அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனின்றி ஓரணுவும் அசையாது. ஏழாம் அதிபதி உச்சமானால் உச்சம் பெற்ற கிரகங்கள் மிக மிக வலிமையாகும். தன்னுடைய ஆதிபத்திய பலன்களையும் காரகத்துவ பலன்களையும் ஜாதகருக்கு முழுமையாக கொடுக்கும். ஆட்சி பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற கிரகம்னா நம்ம மிக பெருசா நினைப்போம் இல்லையா? ஆரம்பத்துல அப்படிதான். பாருங்க, உபய லக்னங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி சாரம். மீன லக்னம் வச்சுக்கோங்க. ரெண்டு கூடிய செவ்வாய் ரெண்டிலேயே ஆட்சி பெற்று பலமாக இருந்தால் கூட நம்ம என்ன நினைப்போம்? குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும், பொருளாதார வாழ்க்கை மிக பெருசா இருக்கும், பணவரவுகள் நன்றாக இருக்கும், இப்படிலாம் நம்ம பலன் சொல்லுவோம். ஆனா அதே பரணி இல்ல சுக்கிரன் சாரத்துல இருந்தா அஷ்டமாதிபதி சாரம் கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும், பணவரவு பொருளாதார சரிவுகளை உண்டாக்கும் இல்லையா? இந்த லக்னத்துக்கு பாருங்க, மிதுன லக்னம், அந்த உபய லக்னத்துக்கு பார்த்தா எட்டாம் அதிபதி சனி அங்க இருக்கும், பூச நட்சத்திரத்துல. அந்த நட்சத்திர சாரத்துல ஒரு கிரகம் இருக்குமே ஆனால் அந்த தசை நடந்தால் கூட கடுமையான பிரச்சனைகளை சில சங்கடங்களை கண்டிப்பாக. இந்த லக்னத்துக்கு பாருங்க, இந்த உபய லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க சித்திரை மூணு சித்திரை நாலு இருக்கும். சித்திரை மூணு சித்திரை நாலு செவ்வாய் சாரம். இந்த கன்னியா லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சாரம், அஷ்டமாதிபதி சாரம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல சுக்கிரனே இருந்தால் கூட ரெண்டு கூடிய பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்று பலமா இருக்கிறார் நினைப்போம். ஆனா கண்டிப்பாக கடுமையான கெடுபலன்களை தான். இந்த தனுசு லக்னத்துக்கு ரெண்டு கூடிய சனி பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்று பலமாக இருக்கு. ஆனால் திருவோணம்ல இருந்தாக்கா அஷ்டமாதிபதி சாரம் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரார். உச்சம் பெற்ற கிரகம் மரணத்தை தருமா அப்படின்னு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் சொல்ற பாருங்க. இந்த ரிஷப லக்னம், இந்த ரிஷப லக்னத்துக்கு மாரகாதிபதி ஸ்திர லக்னத்துக்கு மூணுக்கும் எட்டுக்கும். அப்ப இந்த குரு பகவான் அஷ்டமாதிபதியா வருவாரு, மாரகாதிபதியா வருவார். இந்த மாரகாதிபதி இன்னொரு மாரகஸ்தானத்துல போயிருந்து இங்க மூணுல உச்சமாகும். அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சந்திரன் லக்னத்துல உச்சமாகிறார். அப்போ மூணு எட்டு தொடர்புகள், ரெண்டு கிரகமே உச்சம். அப்போ குரு தசையில சந்திர புத்தியில எதிர்பாராமல் ஒரு மிகப்பெரிய திடீர் மரணத்தை, திடீர் மரணத்தை அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகத்தை பார்த்தா சிம்ம லக்னம் ஏழு கூடிய சனி பகவான் உச்சமாக குருவோடு சேர்ந்திருக்கிறார், சுபத்துவமா இருக்கிறார், மிகுந்த சுபத்துவமா இருக்கிறார். அப்ப கல்யாணம் ஆகிருக்கும், குழந்தைகள் இருக்கும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. நம்ம அப்படிதான் பார்ப்போம் பலன்களை. ஆனா உண்மையிலேயே அது இல்லை. இந்த ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பிறந்த ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இது வரைக்கும் திருமணம் ஆகல, இனிமேலும் ஆக போறதில்லை, அவ்வளவுதான். இப்போ வழக்கம் போல டிகிரியோடு சாரத்தோடு சொல்ற சாரம் மிக மிக முக்கியமானது. சிம்ம லக்னம், சனி பகவான் சித்திரை நான்கு நாலு டிகிரி. இந்த குரு பகவான் விசாகம் மூன்று இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒண்ணு ராசி சந்தி சொல்லுவோம் இல்லையா? சூரியன் அனுஷம் ரெண்டு ஏழு டிகிரி. புதன் அனுஷம் ரெண்டு ஒன்பது டிகிரி. சனி சுக்கிர பகவான் அனுஷம் மூணு பன்னெண்டு டிகிரி. இங்க கேது மூலம் நான்கு பன்னெண்டு டிகிரி. செவ்வாய் பூராடம் நான்கு இருபத்தி நான்கு டிகிரி இருபத்தி நான்கு டிகிரி. சந்திரன் சதயம் ஒன்று ஏழு டிகிரி இல்லையா? சதயம் ஒன்று ஏழு டிகிரி. இந்த ராகு பகவான் மிதுனத்துல இருக்கிறார். திருவாதிரை ரெண்டு, ராகு சாரம் பன்னெண்டு டிகிரி. இதுதான் கிரக அமைப்புகள். இது கிரக அமைப்பு. பிறக்கும் பொழுது சதயம் ஒண்ணு ராகுன்றதுனால பதினெட்டு வருஷம் இல்லையா? இது பதினேழு ஆண்டுகள் ஆறு மாசம் அப்பதான் அந்த அம்மா பிறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம்னு வச்சுக்கோங்க. அப்ப பிறந்தது வந்து பதினெட்டு வருஷம் ராகு தசை, அதன் பிறகு குரு தசை. பதினெட்டுல இருந்து பதினாறு முப்பத்தி நான்கு வயது வரை குரு தசை. குரு தசை தான் கல்யாணத்தை பண்ணணும், குழந்தைகளை தரணும், உத்தியோகத்தை தரணும், எல்லாம் இதுதான் குரு தசை. ஏன்னா கரெக்டான வயசுல வர தசையா போச்சு. இந்த குரு பாருங்க, அஞ்சுக்கும் எட்டு கூடியவன் இங்க மூணுல. இங்க குருவுக்கும் சனிக்கும் சம்பந்தம் இல்ல. குரு சனியை சுபத்துவப்படுத்தார். ஏன்னா இங்க நாலு டிகிரி இருக்கு, இது இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்கு. ஒரே வீட்டுல இருந்தால் கூட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டிகிரி வித்தியாசம். அது கிரக சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள முடியாது இல்லைங்களா? இப்போ இந்த குரு இங்க இருக்கிற இருபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒண்ணு, சூரியன் ஏழு டிகிரி, குரு இங்கே அஸ்தமனம். சூரியன் ஒரு வீட்டுல இருக்கு, குரு ஒரு வீட்டுல இருக்கு. இருந்தால் கூட குரு அஸ்தமனம். அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி பெண் ஜாதகத்துல மிக மிக முக்கியம். அது மாங்கல்ய ஸ்தானம். மாங்கல்ய ஸ்தானாதிபதி அஸ்தமானால் இந்த மாங்கல்ய பலனை கொடுக்கல, இந்த மாங்கல்ய பாக்கியத்தை கொடுக்கல. மாங்கல்ய பாக்கியத்தை அந்த குரு தசை அந்த பதினாறாவது வருஷமும் கல்யாணம் ஆகாம பார்த்துச்சு, கல்யாணம் ஆகாம பார்த்துச்சு. காரணம் அஸ்தமனம். அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் நல்ல பலனை கண்டிப்பாக தரும். ஏற்கனவே அஸ்தமனம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அஸ்தமனம் பலன் தருமான்னு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோக்கெல்லாம் கரெக்டா பார்த்தீங்கன்னா உதாரண ஜாதகத்தோடு கரெக்டான நுணுக்கங்கள் சொல்லியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா அப்ப குரு தசை பேசுறாங்க. அடுத்து சனி தசை. சனி ஏழு புள்ளி கண்டிப்பா திருமணத்தை நடத்தி வச்சிருக்கோம். ஏன் திருமணத்தை பண்ணல? சனி இங்க செவ்வாய் சார். சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் இங்க அஸ்தமனம். இங்க புதனோ அஸ்தமனம், சுக்கிரனும் அஸ்தமனம். இது ஏழு டிகிரி, ஒன்பது டிகிரி, பன்னெண்டு டிகிரி. சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அஸ்தமனம். இந்த சனிக்கு சாரம் கொடுத்த செவ்வாய். செவ்வாய் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி கூட, இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி கூட. ஆனால் கூட அவர் சுக்கிரன் சாரம். இந்த செவ்வாய் பாருங்க, செவ்வாய்க்கு வீடு கொடுத்த குரு அஸ்தமனம், செவ்வாய்க்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் அஸ்தமனம். அப்ப செவ்வாய் இங்க ஒண்ணும் கிடையாது.
சனி செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கு. ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்கோ அது வழியாக செயல்படும் என்பது பாரம்பரிய ஜாதகம். அந்த கிரகமாவே மாறிவிடும் சொல்றது சுகர் நாடி. அது பாரம்பரியத்துல கொஞ்சம் லைட்டா சொல்றோம், இது சுகர் நாடியில அழுத்தமா ஸ்ட்ராங்கா சொல்றோம், அவ்வளவுதான். ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ இது செவ்வாய் போல ரியாக்ட் பண்ணும். செவ்வாய்க்கு இங்க பலம் இல்லை, வீடு கொடுத்தவனும் வலுவா இல்லை, சாரம் கொடுத்தவனும் வலுவா இல்லை. எப்பவுமே ஒரு ஜாதகத்தை பார்க்கும்பொழுது வீடு கொடுத்தவன் வரும், சாரம் கொடுத்தவரும் கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ சனி தசையில சனி புத்தி போச்சு, புதன் புத்தி போச்சு, கேது புத்தி போச்சு, சுக்கிர புத்தி நடந்தது இருந்தால் கூட சனி அங்க ஸ்ட்ராங்கா இல்லை. பாருங்க, இதே சனி இங்க ஏழுல அமர்ந்தா ஆட்சி பெற்று பலமா இருக்கும். ஏன்னா தாமத திருமணம் சொல்லுவாங்க. தாமத திருமணம் ஆனால் கூட கண்டிப்பாக திருமணம் தான். அதே சனி இங்க வக்ரமான உடனடி திருமணம் தான் இல்லையா? ஒரு கிரகம் உச்சம் பெற்றுச்சுன்னா ஆட்சி பெற்றாலோ அந்த கிரகம் நல்ல பலனை தரும் முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த ஜாதகத்தையே நான் எடுத்தேன். உச்சம் பெற்ற சனி தான், அதுவும் உபஜயஸ்தானத்தில் இருக்கு. மூன்று பாபகிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் பலம் அதிகம், ஆனால் கூட கல்யாணத்தை பண்ணலாம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு அஸ்தமனம் ஆகக்கூடாது, எட்டு குடிகள் அஸ்தமனம் ஆகக்கூடாது. இங்க குருவும் அஸ்தமனம், சுக்கிரனும் அஸ்தமனம். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் அஸ்தமனமானால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை இல்லை இல்லையா? அப்படியே இருந்தால் கூட சரியா இருக்காது. பாருங்க, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் கணவனை கொடுக்கணும். இந்த செவ்வாய்க்கு என்ன வீடு கொடுத்தனும் வலுவா இல்லை, சாரம் கொடுத்தனும் வலுவா இல்லை. இப்ப ரெண்டு பதினொன்று பார்ப்போம் இல்லையா திருமணத்திற்கு? ரெண்டு பார்த்தா புதன் அஸ்தமனம், பதினொன்னு அதுவும் புதன் தான், இங்கே அஸ்தமனம். அஸ்தமனமாகின்ற கிரகங்கள் கண்டிப்பாக நல்ல பலனை தரும். அது உச்சமா இருந்தால் கூட சரி இல்லையா? ஒரு நீச கிரகம் வக்கரமானால் நல்ல பலனை தரும். நீசம் பெற்ற கிரகம் உச்சாதிபதி காலில் இருந்தால் கூட நல்ல பலனை தரும். ஆனால் அஸ்தமனம் அடைகின்ற கிரகங்கள் யாருடைய காலில் இருந்தாலும் சரி, உச்சாதிபதி காலில் இருந்தாலும் ஆட்சி பெற்ற கிரகத்தின் காலில் இருந்தாலும் நல்ல பலனை தரவே தராது. அதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்த இந்த ஜாதகத்தை ஜாதகம் பார்க்கின்ற ஆர்வலர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் மிக மிக பயனுள்ளதாக நினைக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், nine two eight three one three nine double three five. உங்களுடைய ஜாதகம் பார்க்க விரும்புறவங்க வாட்ஸ்அப்ல டேட்டா பார்த்து டைம் பிளேஸா பார்த்து அனுப்புங்க. அன்னைக்கே பலன் பார்த்து உங்களுக்கு சொல்றேன். அடுத்த முறை வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி.